Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம மினி சமையல் சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடக்கூடிய ஆப்பிள் பேடா
அடுப்பே பற்ற வைக்காமல் ரொம்ப ரொம்ப ஈஸியாக 10 நிமிஷத்தில் வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
ஸ்கூல் விட்டு டயர்டாக வீட்டுக்கு வர்ற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வீட்லேயே ஸ்நாக்ஸு செஞ்சு கொடுத்தோன்னா அவங்களும் ஆசையாக விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. வீட்டில் உள்ள மூணே பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். இதை எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இது கூட சேர்க்குறதுக்கு அரை கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கோங்க. சுகரை அப்படியே சேர்த்துடக்கூடாது, மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு பவுடர் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பவுடர் பண்ணிக்கலாம். சுகரை இப்போ நல்லா பவுடர் பண்ணியாச்சு, அதை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்க இந்த 2 ஸ்பூன் நெய்யையும் சுகரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஓரளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணால் போதும். அடுத்ததாக ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பொட்டுக்கடலையையும் அப்படியே சேர்த்துடக்கூடாது, இதையும் நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு பவுடர் பண்ணதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. அதை இதில் சேர்த்துட்டு இது கூடவே 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து ஃபஸ்ட்டே 2 ஸ்பூன் சேர்த்தோம், இப்போ ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துருக்கோம். மொத்தமாகவே 5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கணும்.
அது போலவே நான் எடுத்தது மாதிரி ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடல, அரை கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. அதுதான் கரெக்டாக இருக்கும்.
இப்போ நெய் சேர்த்ததுக்கப்புறம் இந்த பொட்டுக்கடலை பவுடர், சுகர் பவுடர் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப கட்டி கட்டியாக இல்லாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். பாருங்கள், இப்போ நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த அளவுக்காவது நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அடுத்ததாக இது கூட பால் சேர்த்துக்கலாம். பால் அதிகமாக சேர்த்துடக்கூடாது, ஒரு ஸ்பூனால் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இப்போ நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம சேர்த்துருக்க இந்த 2 ஸ்பூன் பாலையும் நல்லா இந்த மாவு கூட கலந்து விட்டுக்கோங்க. இதை நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு சாஃப்டாக பிசைஞ்சு எடுக்கணும். ஃபஸ்ட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துருக்கோம், அது பத்தலைன்னா இப்போ கூட 2 ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாவை பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கூட உங்களுக்கு சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு உங்களுக்கு வரலைன்னா தேவைப்பட்டால் 1 ஸ்பூனோ 2 ஸ்பூனோ பால் மட்டும் சேர்த்துக்குங்க. தண்ணி எதுவும் சேர்த்துறாதீங்க, அப்போ தான் கரெக்டாக வரும். பாருங்கள், இப்போ நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதில் வீட்டில் உள்ள பொருட்கள் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். பொட்டுக்கடலை, சுகர், நெய், பால் இது மட்டும் இருந்தாலே போதும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் குழந்தைங்களுக்கும் ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும். இப்போ இதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மாவு எடுத்துக்கலாம். சப்பாத்திக்கு உருட்டுறது மாதிரி பெரிய உருண்டைகளாக உருட்டி எடுக்க வேணாம், கொஞ்சம் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்தால் தான் இது கரெக்டாக வரும். அதனால கொஞ்சமாக மாவு எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. நெய்யும் பாலும் மட்டும் சேர்த்து இந்த மாவை பிசைஞ்சு எடுத்துருக்கிறதுனால இந்த உருண்டையை உருட்டி எடுக்கும்போது நல்ல ஒரு ஷைனிங்காக கிடைக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா ஷைனிங்காக இருக்கும். உருண்டையை அப்படியே ஒரு உள்ளங்கையில் எடுத்து வச்சுட்டு நம்ம கை விரல், அந்த சுண்டி விரலால் லைட்டாக இந்த மாதிரி ஒரு ஓட்டை போடுற அளவுக்கு ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப அழுத்தி ப்ரெஸ் பண்ணிடாதீங்க, லைட்டாக போட்டாலே போதும், நல்லா ஒரு ஓட்டை மாதிரி விழுந்துடும். சுற்றி எதுவும் சின்ன சின்ன விரிசல்கள் இருந்தால் லைட்டாக எல்லாத்தையும் சரி பண்ணி விட்டுட்டு ரெடி பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா இந்த ஓரங்கள்லாம் சரி பண்ணியாச்சு. எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி கையில் வச்சு பார்த்தோன்னா நல்லா ஒரு ஆப்பிள் மாதிரி நமக்கு கரெக்டான ஒரு சேஃப்க்கு கிடைக்கணும். இப்போ மீதம் இருக்க மாவையும் இதே மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்து இதே மாதிரி சேஃபில் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், அடுத்தடுத்து செய்யக்கூடிய உருண்டைகளையுமே நான் அதே மாதிரி ஆப்பிள் சேஃப்க்கு பண்ணி எடுத்துட்டேன். ரொம்ப ரொம்ப ஈஸியாக குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரியே நம்ம அடுப்பே பற்ற வைக்காம கூட ஒரு 10 நிமிஷத்தில் இதை செஞ்சு முடிக்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு 9 உருண்டை கிட்ட நான் செஞ்சு முடிச்சிட்டேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரியே செஞ்சாச்சு. இதை குழந்தைங்களுக்கு அப்படியே கொடுக்காம கொஞ்சம் நம்ம டெக்கரேட் பண்ணி கொடுக்கலாம். அதுக்காக இது ஆப்பிள் சேஃப்க்கு பண்ணுறதுக்கு காம்பு ரெடி பண்ணுறதுக்காக நான் இதில் கிராம்பை தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த ஆப்பிளில் இந்த காம்பு கூட சேர்ந்தது மாதிரி ஒரு இலை மட்டும் ரெடி பண்ணுறதுக்காக சின்ன சின்ன ஏலக்காயை எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சூப்பரான டேஸ்ட்டில் அருமையான பக்குவத்தில் அழகாக ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணியாச்சு. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக அவங்களும் விருப்பப்பட்டு குஷியோடு சாப்பிடுவாங்க. சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த ஸ்நாக்ஸுக்கு அடுப்பு எதுவும் தேவையே படாது. வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக 15 நிமிஷத்தில் நீங்களும் செய்யலாம். உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கும் இதே மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்நாக்ஸை நீங்களும் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
உங்க
ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய்.
இந்த
நாள் இனிய நாளாக மாறட்டும்.